DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்று பிஞ்ச செருப்பு என்ற தலைப்பிலே உங்கள் சிந்தனைக்காக ஒரு கவிதை கதையை தரலாம் என நினைக்கின்றேன். சுப்பிரமணிய பண்ணையார் அந்த ஊரிலேயே மிகவும் பிரசித்தி பெற்றவர். அவரை தெரியாதவர்கள் கிடையாது. அவர் ஒரு பெரிய கொடை வள்ளல். தன்னிடம் யார் இல்லை என்று சொன்னாலுமே அவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒருவர். அவரை போல அவருடைய மனைவியும் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த செல்வாக்கும் மரியாதையும் அந்த ஊர் அந்த பிரதேசத்திலே எல்லோராலும் அறியப்பட்ட ஒருவராக இருக்கின்றார். ஒரு முறை அவர் நடந்து போய் கொண்டிருக்கும் போது அவருடைய காலிலே இருந்த செருப்பு அறுந்து விடுகின்றது. ஆகவே பக்கத்தில் உள்ள ஒரு வீட்டுக்கு நடந்து செல்கின்றார். ஏனென்றால் அந்த செருப்பு மிகவும் பெருமதியான செருப்பு. நடந்து செல்கின்றார். போய் அவர்களிடம் கேட்கின்றார், நான் இந்த செருப்பை இந்த வாசலில் வைத்து விட்டு போகலாமா? போய் அங்கே என்னுடைய வேலைக்காரனை அனுப்புகின்றேன், அவர் வந்து எடுத்து கொண்டு போவார் என்று சொல்கின்றார். ஐயோ ஐயா, உங்களுடைய செருப்பு எங்களுடைய வாசல்ல இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன தவம் செய்தோமோ தெரியாது, நாங்கள் இதை பெரும் பேரா கருதுகிறோம் என்று சொல்லி அந்த அவரை அந்த வீட்டுக்காரர் சந்தோஷமாக அவரை அனுப்பி வைக்கின்றார்கள். அவர் அங்கே போகின்றார். ஒரு சிறிது காலத்துக்கு பின்பு இவர் இறந்து விடுகிறார். ஆகவே இவருடைய அந்த பிரதத்தினை அந்த வழியாக கொண்டு வருகின்றார்கள். கொண்டு வரும்போது சரியான மழை, அந்த அதட்டை சுமந்து கொண்டு வந்தவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவர்கள் அந்த அவ்வளவு குளிர், சரியான மழை, அந்த இவர்களுடைய வாசலுக்கு வந்தபோது அவர்களிடம் கேட்கின்றார்கள், போய் நாங்கள் இந்த வாசல்லே கொஞ்ச நேரம் இந்த இவர்களுடைய இந்த பிரேத பெட்டியை நாங்கள் ரக்கி வைப்பதற்கு அனுமதி தருவீர்களான்னு கேட்டு. ஆற்ற பெட்டியை ஆற்ற வாசல்ல வைக்கிறது தரவே முடியாது என்று சொல்லி இடம் வைக்க வேண்டாம் என்று சண்டை பிடிக்கின்றார்கள். ஆகவே இவர் அந்த குழு இந்த சரியான மழையின் மத்தியிலும் அவர்கள் இவரை கொண்டு போய் அடக்கம் செய்கின்றார்கள், அந்த தகனம் செய்கின்றார்கள். ஆம் நேயர்களே, அதே போல்தான் எங்களுடைய வாழ்க்கையும். நாங்கள் வசதியாக உயிரோடு இருக்கும்போது எல்லோரும் எங்களை மதிப்பார்கள். நாங்கள் இறந்த பின்பு எங்களை யாருமே மதிக்க போறதில்லை. இதை அறியாமல் இன்று எங்களின் பல பேர் க கொஞ்சம் அந்த பணம் கிடைத்தவுடன் அல்லது தாங்கள் பெரிய பதவி வகித்தவுடன் மற்றவர்களை மட்டம் தட்டுபவர்களாகவும் மற்றவர்களை அவர்கள் அந்த பதவியில் இருக்கும் மட்டும்தான் அந்த அவர்களுக்கு மதிப்பு என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். அந்த காசு செத்தக்கு பிறகு அந்த காசை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே நாங்கள் இருக்கிற காலத்தில் எதுவுமே எங்களுக்கு நிரந்தரம் இல்லை என்பதை நாங்கள் உணர வேண்டும். நாங்கள் போயிருக்க ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரியன் காட்டினில் கொண்டு போய் சுட்டுட்டு நீரினில் மூழ்கி நினைப்பு முடித்தனர். இதுதான் எங்களோட மனித வாழ்க்கையின் இறுதி. இதை நாங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்வதன் மூலம் நாங்கள் மற்றவர்களை நேசித்து மற்றவர்களோட அன்பாக வாழ்வோம் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.